இல்லை, இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நாய்க்கடி அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 3.5 லேக்ஸ்க்கு மேலே நாய்க்கடியால் இது ரிப்போர்ட் ஆகிருக்குது. அதில் வந்து 22 பேர் வந்து நாய்க்கடினால் வந்து பாதிப்பு ஏற்பட்டு ரேபிஸ் டெத் ஆகிருக்கு. நம்ம எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களையும் இன்னைக்கு காலையில் கூட மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. 2336 primary health centres, government hospital, வட்டார மருத்துவமனை, sub district hospital, medical college hospital எல்லாத்தையுமே நமக்கு வந்து நாய்க்கடி மருந்து இருக்குது. மினிமம் வந்து ஒரு 20 டோஸ் வைக்கிற அளவுக்கு நாங்கள் வச்சுருக்கிறோம். அது இல்லாமல் வந்து இந்த நாய்க்கடி மருந்து இங்கே இருக்குது அப்படிங்கிறத அவைலபிளாக இருக்கிறத மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நேரடியாகவே ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போது அவங்க வந்து பார்க்குறாங்க. அந்த டிஸ்பிளே பண்ணியிருக்காங்களா, மக்களுக்கு தெரியுதா, மருந்து இருக்கா, அப்புறம் வந்து அது நாய்க்கடி பாம்பு கடி இதுக்கெல்லாம் மருந்து இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து மீண்டும் மீண்டும் இதை வந்து உறுதி செஞ்சிட்ருக்கிறோம். ஸோ எல்லா இடத்துலையும் நாய்க்கடி மருந்து இருக்குது. பொதுவாக மக்களுக்கு நம்ம வந்து சொல்லக்கூடிய ஒரே செய்தி, நம்ம வந்து நாய்களை ப்ரொவோக் பண்ணக்கூடாது. நாய்களுடைய பாப்புலேஷன் அதிகமாகிட்டே வருது, ப்ரொவோக் பண்ண வேண்டாம். அது மாதிரி வந்து அதை கண்டு பயந்து ஏதாவது நம்ம வந்து பிஹேவ் பண்ணாதான் அதுவும் வந்து ப்ரொவோக் ஆகுது. இது ஒரு ஜென்ரலாக நம்ம சொல்லக்கூடியது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து நாய் கடிச்ச இடத்த வந்து ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்து கட்டாயம் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இப்போ ப்ரைமரி ஹெல்த் சென்டர்ஸ்லேயோ எது பக்கத்தில் இருக்குதோ அங்கே போயிட்டு அவங்க வந்து 4 டோஸ் போடணும். 0th day, 3rd day, 7th day, 28th days, இந்த 4 டோஸும் கண்டிப்பாக போடணும். அதிகமாக நாய்க்கடி கேட்டகரி 1, 2, 3ன்னு இருக்குது. இந்த 2 பைட்டில் அதிகமாக இருக்கக்கூடியது, இல்லை கையில் முகத்தில் கடிச்சிருந்தாலோ அல்லது கேட்டகரி 3 பைட்டில் உள்ளவங்க வந்து கண்டிப்பாக இம்யூனோகுளோபுலின்ஸ், ரேபிஸ் இம்யூனோகுளோபுலின்ஸும் கொடுக்குறோம். அது வந்து அந்த கடித்த இடத்துலையும் அப்புறம் வந்து உள்ளேயும் உடலுக்குள்ளேயும் செலுத்துகிறோம். ஸோ இதை வந்து மக்கள் வந்து நாய்க்கடி ஊசி போட்டுக்கிட்டாலே 100% அவங்க வந்து அந்த இதுலேருந்து காப்பாற்றிக்கலாம். கட்டாயம் 4 ஊசி போடணும், 4 ஊசியும் கரெக்டான டேட்டில் போடணும் அப்படிங்கிறது தான் செய்தி. நாய்க்கடி மருந்து எல்லா இடத்துலையும் சஃபிஷியண்ட்டாக இருக்குது. இதை உறுதி செஞ்சிட்ருக்குறோம்.
இப்போ டெத்து நம்மளுக்கு எவ்வளோங்க சார் இருக்குது?
22 டெத்ஸ் ஆகிருக்கு.
பாதிப்பு சார், எத்தனை பாதிப்பு இருக்கும்?
அதான் அரௌண்டு 3.5 லேக்ஸ்க்கு மேலே பைட்ஸ் இருக்குது.